الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم، لا يخونه ولا يكذبه ولا يخذله، كل المسلم على المسلم حرام عرضه وماله ودمه، التقوى هاهنا، بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم. رواه الترمذي وقال حديث حسن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தர்ஜா, ஹசன் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் பெற்ற ஹதீஸு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரன் ஆவார். அவருக்கு இவர் மோசடி செய்ய மாட்டார், அவரிடம் இவர் பொய் கூற மாட்டார், அவருக்கு இவர் எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்த மாட்டார். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இன்னொரு முஸ்லிமின் மீது அவரது கண்ணியமும் அவரது சொத்தும் அவரது இரத்தமும் விலக்கப்பட்டதாகும், ஹராமாக்கப்பட்டதாகும். இறையச்சம் என்பது இங்கே இதயத்தில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். பிறகு ஒரு முஸ்லிமான சகோதரரை இழிவாக எண்ணுவதே மனிதனுக்கு தீமையால் போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு நேற்று சில அம்சங்கள், ஒரு முஸ்லிமை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும், நம்முடைய சகோதரர் என்று இருக்கும் பொழுது அவரை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற ஹதீஸுகளை பார்த்தோம். புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். இன்று இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸிலும் சில ஒழுக்கங்களையும் சில உரிமைகளையும் இங்கு சொல்லப்பட்டது. முதல் விஷயம், நேற்று நாம் பார்த்த ஹதீஸிலும் இந்த ஹதீஸிலும் பார்ப்பது ஒரு அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் என்பவன் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆவான். அப்போ தனக்காக அவன் விரும்பக்கூடியதான் தன்னுடைய சகோதரனுக்காக அவன் விரும்புவான். தனக்காக என்ன விரும்புவான்? தன்னை கண்ணியப்படுத்த வேண்டும், யாரும் நம்மை ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, ஆதரவற்றதாக விடக்கூடாது என்று நாம விரும்புவோம். அதே போலதான் நாம் நம்முடைய சகோதரருக்கு விரும்ப வேண்டும். அவருக்கு மோசடி செய்வதோ அல்லது அவருக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதோ கண்ணிய குறைவாக பேசுவதோ அல்லது அவரை இழிவாக கருதுவது என்பது தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. இப்போ அடுத்ததாக சொல்லப்பட்டது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன் என்றால் என்ன செய்ய மாட்டான்? அவன் லா யஹூனுஹு, அவனுக்கு துரோகம் செய்ய மாட்டான். முதல் விஷயம், அவனுக்கு துரோகம் செய்ய மாட்டான். ஒரு அமானிதம் என்று ஒரு பொருளாதாரத்தை கொடுத்தாலோ அல்லது ஒரு சீக்ரெட்டான ஒரு ரகசியமான விஷயத்தை சொன்னாலும், அல்லது சில விஷயங்களை அவனுக்கு அமானிதம் இது பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தாலோ அவன் என்ன செய்ய மாட்டான், அதில் துரோகம் செய்ய மாட்டான். மாறாக அது பொருளாதாரமாக இருக்கட்டும், சில அவனுடைய சம்பந்தப்பட்ட சில ரகசியமாக இருக்கட்டும், அதை அவன் பாதுகாப்பான். அதனால்தான் வஅத்தில் அமானத்தில் இதா தமன் வலா தகுன் மன் கானக். நபி ஸல்லல்லாஹு அபூ தாவூதில் வரக்கூடிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுக்கு அமானிதம் யார் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த அமானிதத்தை சரியான முறையில் ஒப்படையுங்கள். வலா தகுன் மன் கானக், உனக்கு துரோகம் செய்தவனுக்கும் நீ துரோகம் செய்து விடாதே, உன்னை ஏமாற்றியவனுக்கும் நீ ஏமாற்றி விடாதே, உன்னை அவன் ஏமாற்றினான் என்பதற்காக அவனை என்ன செய்து விடாதே, அவனுக்கு துரோகம் செய்து விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். பொதுவாக சிலர் என்ன செய்றாங்க, கடனை வாங்கிட்டு கொடுக்கும் பொழுது இல்லை நான் நீ கொடுக்கவே இல்லை என்ற சில விஷயங்கள் சொல்லி என்ன செய்றாங்க, மோசடி துரோகம் செய்து விடுகின்றார்கள். அப்போ நாம் என்ன செய்யக்கூடாது, அவனிடம் கடனை வாங்கிட்டு அவனுக்கு துரோகம் செய்யக்கூடாது. நல்லா லா வலா தகுன் மன் கானக், உனக்கு துரோகம் செய்தவனுக்கும் நீ என்ன செய்யாத, துரோகத்தை நீ செய்யாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா யக்திபு, பொய் பேச மாட்டான், அவரிடம் பொய் சொல்ல மாட்டான். பொய் சொல்வது என்பது பெரும் குற்றத்தில் ஒன்றாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அந்த ஹதீஸ் நாம் பார்த்திருப்போம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்த நிலையில் தன்னுடைய சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பொய் சாட்சியும் பொய் சொல்வதை பற்றி சொல்ல விரும்பும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு அலா கௌல ஜூரி வ ஷஹாதத்து ஜூர், அலா கௌல ஜூரி வ ஷஹாதத்து ஜூர், அஞ்சிக் கொள்ளுங்கள் பொய் சாட்சி சொல்வதிலிருந்தும் அதே போல பொய் சொல்வதிலும் பொய் பேசுவதிலும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கும் பொழுது அங்கு அவையில் இருந்த சஹாபாக்கள் லைத்தஹு யஸ்குத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்து விட்டால் நல்லா இருக்குமே. அவ்வளவு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அதை திரும்பி திரும்பி சொல்லும் பொழுது சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள், இது சொல்லி திரும்பி திரும்பி சொல்லி என்று அவர்கள் இதை விரும்பினார்கள். மூன்றாவது அந்த விஷயம் சொல்லும் பொழுது ஒரு முஸ்லிம் மீது இன்னொரு முஸ்லிம் உடைய சில உரிமைகள் என்ன செய்யப்பட்டது, தடை செய்யப்பட்டது, ஹராமாக்கப்பட்டது, கண்ணியப்படுத்தப்பட்டது. அது என்ன? அவனுடைய மரியாதை, அவனுடைய மானம், அவனுடைய உயிர், அவனுடைய பொருளாதாரம், செல்வம், இது அனைத்தும் என்ன, இது தடை செய்யப்பட்டது, ஹராமாக்கப்பட்டது. எந்த காரணத்தை கொண்டும் இதில் சேதப்படுத்தக்கூடாது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவில், ஹஜ்ஜத்துல் அவருடைய ஹஜ்ஜுடைய அந்த பேருரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தையும் உங்களுடைய கண்ணியத்தையும் உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உடைமைகளையும் மற்றவர் மீது என்ன செய்து விட்டான்? அல்லாஹு தஆலா ஹராமாக்கி விட்டான். எப்படி இந்த மாதம் ஹஜ்ஜத்துல் விதா, இந்த ஹஜ்ஜுடைய மாதம் புனிதமானதோ, எப்படி இந்த இடம் மக்காவுடைய இந்த இடம் புனிதமானதோ, எப்படி இந்த நாள் அந்த அரஃபாவுடைய நாள் அது புனிதமானதோ, அதே போலதான் ஒரு முஸ்லிமுடைய உயிரும் முஸ்லிமுடைய கண்ணியமும் அவருடைய பொருளாதாரமும் புனிதமானது, கண்ணியப்படுத்தப்பட்டதாக இருக்கு. எந்த காரணத்தை கொண்டும் சேதப்படுத்தக்கூடாது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தக்வா என்பதே இதயத்தில் தான் இருக்கின்றது, நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது. அப்போ உள்ளம் சரியாக இருந்தால் நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய பரிவர்த்தனைகள், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் அனைத்துமே சீராகும். அதனால்தான் ஹதீஸில் வரும் பொழுது ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு கரி துண்டு உள்ளது, அது சீராகிவிட்டதென்றால் உடல் முழுவதும் சீராகும், செம்மையாக ஆகிவிடும். அது கெட்டுவிட்டதென்றால் உடல் முழுவதும் அது கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அது என்னவென்றால் அதுதான் இதயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்போ ஒரு மனிதன் உள்ளத்தில் இரையச்சம் இருந்தால் அந்த இரையச்சத்துடைய பிரதிபலன், அதனுடைய எஃபெக்ட்ஸ் என்ன இருக்கும், வெளியே பிராக்டிக்கலாக அவனுடைய வாழ்க்கையில வரும். அவன் வணங்கக்கூடிய வணக்க வழிபாட்டில் இருக்கட்டும், இபாதத்தில் இருக்கட்டும், மக்களிடம் அணுகக்கூடிய முறையில் இருக்கட்டும், தன்னுடைய குடும்பத்தில் இருக்கட்டும், தன்னுடைய அண்டை வீட்டினர்கள் இருக்கட்டும், அனைத்து விஷயத்திலும் அந்த தக்வா இரையச்சம் என்பது வெளிப்படும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அத்தக்வா ஹாஹுனா, இரையச்சம் என்பது உண்மையானது என்றால் உள்ளத்தில், உள்ளம் சரியாக இருந்தால் நம்முடைய உடல் உறுப்புகளும் அதன் பிரகாரம் சரியாக இருக்கும். சிலர் என்ன செய்வாங்க, இந்த விஷயங்கள் தடுக்கப்பட்டது, அட உள்ளத்துல இருந்தா போதுங்க, உள்ளத்துல இருந்தா போதுங்க, பயம் அவ்வளவு பக்தி இந்த உள்ளத்துல இருந்தா போதும், அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தவறான ஒரு கண்ணோட்டமாக இருக்கின்றது. யாருடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்குமோ அந்த இரையச்சம் தான் நம்முடைய வாழ்க்கையை சீராக அமைக்கும். அந்த இரையச்சம் தான் நம்முடைய பிராக்டிக்கலான லைஃப்ல நம்ம என்ன செய்ய முடியும், உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். கடைசியாக சொல்லப்பட்ட விஷயம் இங்கு, பிஹஸ்பி இம்ரிஇன் மினஷ் ஷர்ரி அன் யஹ்கிர அகாஹுல் முஸ்லிம். ஒரு மனிதனுக்கு ஒரு முஸ்லிமை பார்த்து இழிவாக பார்ப்பதோ அல்லது அவனை பார்த்து குறைவாக அவனை என எடை போடுவதோ, அவனை ஒரு இழிவான ஒரு பார்வையில் பார்ப்பதே ஒரு மனிதனுக்கு பாவம் அவன் போதுமானது. ஒரு மனிதனுக்கு பாவம் சேருவதற்கு இதுவே போதுமானது. தன்னுடைய சகோதரனை பார்த்து, தன்னுடைய முஸ்லிம் சகோதரனை பார்த்து அவனை இழிவாக பார்ப்பது.
அவனுடைய அந்தஸ்தை குறைத்து பார்ப்பது, இது மிகப்பெரிய ஒரு பாவத்தில் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவே போதுமானது. வெறும் அவனை பார்த்தாலே இழிவாக சொல்வதோ அல்லது அவனை பற்றி அவனை ஏசுவதோ அல்லது விமர்சிப்பதோ அது அப்பாற்பட்ட விஷயம். வெறும் அவனை பற்றி ஒரு இழிவாக கருதுவதே தன்னுடைய சகோதரனை அதுவே ஒரு பாவமாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற கல்வியினான விஷயத்தில் வந்து குறைவாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயத்தில் அவனை பார்த்து நாம இழிவாக பார்ப்பது என்பது இது குற்றமாக ஆகும். பாருங்க, சுப்ஹானல்லாஹ். <clears throat> இதனால என்ன ஆகுது? அவனை இழிவாக பார்த்தான் என்றால் அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கும்? இந்த தற்பெருமையும் ஆணவத்தனமும் வரும். என்னை விட அவன் குறைந்தவன் என்ற அந்த நிலை வரும் பொழுது அவனுக்கு ஆணவம், அந்த மமது என்ற அந்த விஷயங்கள் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் கூறினார்கள், அல் கிபரு, உண்மையாக பெருமை என்றால் என்ன? அல் கிபரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கிப்ரு பத்ருல் ஹக்கி வ கம்துன் நாஸ். பத்ருல் ஹக், சத்தியத்தை நிராகரிப்பது, இதுதான் பெருமை. பெருமை அடிப்பது என்பது உண்மையாக பார்க்கும் பொழுது வரக்கூடிய விஷயத்தை, உண்மையான விஷயத்தை நிராகரிப்பது இல்லை. இரண்டாவது கம்துன் நாஸ், மக்களை இழிவான பார்வையில் பார்ப்பது, இதுதான் பெருமையுடைய அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்ற இந்த ஹதீஸ் முஸ்லிம் வரக்கூடிய அந்த ஹதீஸ். ஆக கண்ணியத்துக்குரிய இந்த ஹதீஸில் நமக்கு எண்ணற்ற உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்திருக்கின்றார்கள். இதை கொண்டு ஒரு முஸ்லிம் சமுதாயம் எப்படி வாழ வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற விஷயங்கள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை சிந்தித்து நாம அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. இதில் நிலையாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.